Kanniyakumari மாவட்டம் ஆற்றூரில் திமுக எம்எல்ஏ ஆல்பன் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பங்கேற்றனர். முன்னாள் அமைச்சர் சுரேஷ்ராஜன் பேசுகையில், கிழக்கு மாவட்ட திமுக தலைமை குரங்கு கையில் கொடுத்த பூமாலை போல் உள்ளது. இதை கட்சி தலைமை உணர வேண்டும் என்றார். குமரி கிழக்கு மாவட்ட திமுக செயலாளரும் நாகர்கோயில் மேயருமான மகேஷுடன் முன்னாள் அமைச்சர் சுரேஷ் ராஜனின் மோதல் உச்சம் தொட்டுள்ளது. அதை சுரேஷ் ராஜனின் பேச்சு வெட்ட வெளிச்சத்துக்கு கொண்டு வந்தது. இருவருக்கும் இடையே கனிமொழி எம்பி சமீபத்தில் பஞ்சாயத்து பேசி மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டுவர முயன்றார். எனினும் இருவருக்கும் இடையேயான உட்கட்சி பூசல் நீரு பூத்த நெருப்பாக இருப்பதாக ஊபிகள் பேசிக் கொண்டனர்.
இங்கே எனக்கு முன்பாக பேசிய விஜிலா சத்யானந்த் அவர்கள் சொன்னார்கள், பழைய கட்சிக்காரர்களெல்லாம் சிதறி கிடக்கிறார்கள் என்று. எனக்கு மேற்கு பகுதியை பொறுத்த மட்டும் தெரியவில்லை, ஆனால் கிழக்கு பகுதியை பொறுத்த மட்டும் ஒரு குரங்குக்கு கையில மாலையை கொடுத்தா அந்த பூவை எப்படி சிதறி போயிருக்கோ அதை மாதிரிதான் கிழக்கு பகுதி இருக்கிறது. இதை தலைமை உணரும் என்று நான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன்.